சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அவருக்கான பாதுகாப்புகள், அது துப்பாக்கியாக இருக்கலாம், அல்லது வந்து போலீசாராக இருக்கலாம், அல்லது வந்து இதர ஏதாவது ஒரு வெப்பன்ஸ் பார்க்கக்கூடிய மாதிரியான பாதுகாப்புகள் மறுக்கப்படுகின்றன. இது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எதுக்காக அரசாங்கம் இவற்றை வந்து கொடுக்க மறுக்கிறது அப்படின்ற கருத்துக்களை வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனக்கான பாதுகாப்புக்காக நீண்ட காலமாக பாராளுமன்றத்தினால் வழங்கப்படுகின்ற உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது தனக்கு மட்டுமில்லை, அங்கே பாராளுமன்றம் இருக்கின்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக கூட இங்கே குரல் கொடுக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. பழைய அரசாங்கங்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் குறைந்த ரெண்டு போலீசார் வந்து பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு பாராளுமன்றத்தில் நாங்கள் எழுதி, அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அது தனக்கு என்ன தேவையான பாதுகாப்புகளை வந்து எழுதி கொடுக்கின்ற பட்சத்தில் பாராளுமன்றத்தினால அவைகள் வந்து பாதுகாப்பு தரப்பிடம் சொல்லப்பட்டு, அல்லது போலீஸ் மா அதிபரா அல்லது வந்து அதுக்கு பொறுப்பாக இருக்கிற யாரோ ஒரு அமைச்சரிடம் இது சம்பந்தமாக சொல்லப்பட்டு அந்த பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இன்று பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாத அரசாங்கத்துக்கு வேண்டப்பட்ட அரச ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு கூட போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையும் இந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவில்லை அப்படின்றது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்ற முடிவின் பின்னர் பாராளுமன்ற அமர்வுகளின் பொழுது இந்த விஷயங்கள் பற்றி பேசுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும் அப்படின்ற விஷயத்திலிருந்து, ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான போலீஸ் பாதுகாப்பு குறைக்கப்படும் என்பதிலிருந்து எல்லாவற்றையுமே இப்ப இருக்கின்ற இந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தமை உங்களுக்கு எல்லாமே தெரியும். அண்மையில கூட சர்ச்சையாக பேசப்பட்ட விஷயம், இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வந்து அரச மாளிகையில வந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அதுக்கான செலவுகள் நீண்டதொரு செலவு, பெரிய நீண்ட செலவு என்பதை விட பெரிய ஒரு செலவு இந்த செலவாக இடம்பெற்றது. ஆனால் அதனை கடந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் எல்லாரையுமே வந்து சொந்தமாக ஒரு வீட்டுக்கு போய்விட்டு அந்த அரச மாளிகைகளில் வந்து உச்ச நீதிமன்றங்கள், நீதிமன்றங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படி அரசாங்கம் பல்வேறுபட்ட மாற்றங்களை செய்து கொண்டு வருகின்ற இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் அல்லது வந்து வேறு வேறு தமிழ் கட்சிகளினுடைய உறுப்பினர்கள், தமிழ் கட்சியினுடைய ஆதரவர்கள் ஆதரவாளர்களினால் வந்து அளவுக்கு அதிகமான எதிர்ப்பு இருக்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்கின்ற பொழுது சிலருக்கு அது பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமல் இருக்கின்ற பொழுது கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து எதிர்ப்புகள் கூடிக்கொண்டு வருகிறது. ஆதரவு எவ்வளவுக்கு கூடுகிறதோ அதே மாதிரி எதிர்ப்புகளும் கூடுகிறது. நான் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம் தான். அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களிடம் இறங்கி வேலை செய்கிறார்கள், மக்களுக்காக பணி செய்கிறார்கள், மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசுகிறார்களோ, அதனால வந்து இதர தமிழ் கட்சிகள், இதர தமிழ் கட்சிகளுடைய உறுப்பினர்கள் அல்லது ஆளுங்கட்சியுடைய உறுப்பினர்கள், அப்படியே அவர்களுக்கு சார்பானவர்கள் அல்லது அவர்களுக்கு பக்க சார்பாக இருப்பவர்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து எதிர்ப்பலைகளை சமூக வலைத்தளங்களில் வந்து நீங்கள் பகிர்வதை காணக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக ஒரு சில வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் திட்டமிட்ட ரீதியில் எடிட் பண்ணி சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற விஷயங்கள், ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அசிங்கமான வீடியோக்களை கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக அவர்களுக்கு எதிராக பகிர்கின்றார்கள் ஒரு சில திட்டமிட்ட ரீதியில். இதில் வந்து ஒரு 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 ஊடகங்களில் ஒரு ஒரு சமூக வலைத்தளம் ஒன்றில் வந்து பகிரப்பட்ட விஷயம், வடக்கில் இருக்கிற இளைஞர்கள் வந்து போதை வசத்துக்கு அடிமையானவர்கள் என்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லிவிட்டார். அவர் அதனை மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் இந்த விஷயத்தை பகிர்வோம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு ஊடகம் ஒன்று ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தவறான வீடியோக்கள், அதற்கு பின்னூட்டங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு கேவலமான பின்னூட்டங்களை வந்து அந்த குறிப்பிட்ட வலைத்தளத்துக்கு அந்த பாப்பாக்கின்ற பார்வையாளர்கள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அவ்வளவுக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேவலமான வீடியோக்களை வந்து ஒரு சில வலையொலிகளில் கூட பகிர்வது காணக்கூடிய இருக்கு. அந்த அளவுக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து எதிர்ப்பு அலைகள் கூடிக்கொண்டே இருக்கின்றன. அதே மாதிரி ஆதரவுலையும் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக நாங்கள் ஏதாவது ஒரு கருத்து கணிப்பு உங்களுடைய என்னுடைய இந்த வலையொலியில போட்டோம் என்றாலே ராமநாதன் அர்ச்சுனாவுக்கான வாக்குகள் அளவுக்கு அதிகமாக இருக்கு, அவருக்கான ஆதரவு அவ்வளவுக்கு இருக்கிறது. அதையும் வந்து இந்த இடத்துல நான் குறிப்பிட வேணும். இப்படியே இருக்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பாதுகாப்புக்காக இரண்டு போலீசாரை வந்து பாராளுமன்றத்தினால தர சொல்லி கேட்கின்ற பொழுது அது வந்து ஏற்கனவே எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கின்றது போல ஒரு நடவடிக்கைகள் இருந்தது. இல்லை நாங்கள் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் ஐயாவுக்கும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த இன்னொரு தமிழ் அரசு கட்சி இருக்கின்ற இன்னொரு உறுப்பினருக்கு வந்து அவர் இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, ஆனால் அவருக்கு ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல. அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழரசு கட்சியினுடைய சாணக்கியன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்கிறது. இந்த நேரத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் முன்வைச்ச பொழுது அவருக்கு உண்மையில போலீஸ் போலீஸ் பாதுகாப்புகளால் வந்து இவை சம்பந்தமாக விசாரணை செய்யப்பட்டு உண்மையில ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் போலீஸ் பாதுகாப்பு தருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தில் சொன்னார்கள். ஆனால் அதுக்கப்புறமாக அந்த நடவடிக்கைகளில் வந்து எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டது வந்து துப்பாக்கி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, துப்பாக்கியை எடுத்து பாதுகாப்புக்காக வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி அதற்காக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் விண்ணப்ப படிவம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகிவிட்டது. பாராளுமன்ற தெரிவா பாராளுமன்றம் தெரிவாகி பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு வருஷமாகியும் இதுவரைக்கும் அவருக்கான எந்த விதமான துப்பாக்கி வைத்திருப்பதற்கான அங்கீகாரங்கள் இதுவரையும் கொடுக்கப்படவில்லை. அதுக்கு பின்னூட்டங்கள் நிறைய சொல்லப்பட்டது. அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஏதாவது கோபம் வருகின்ற நேரத்தில் வந்து யார் எவர் என்று பார்க்காமல் சுட்டு விட்டா என்ன செய்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை, அல்லது வந்து ராமநாதன் அர்ச்சுனா மீது ஒருவர் பிரச்சனைக்கு வருகின்ற பொழுது தன்னுடைய தற்பாதுகாப்பு அதனை பாவிக்கின்ற பொழுது அதனால் வருகின்ற பிரச்சனைகள், இப்படி சின்ன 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 காரணங்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருந்தன. இவைகள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த துப்பாக்கி நிராகரிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இன்று ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த மிளகாய் ஸ்ப்ரே, எல்லாருக்குமே தெரியும் மிளகாய் பொடி ஸ்ப்ரே என்று சொல்லி இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறது. அநேகமாக அந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் சும்மா ஒரு துளி கையில் பட்டாலே வந்து தொடர்ச்சியாக எரிஞ்சு கொண்டிருக்கும். அது கண்ணுக்கு அடித்தா அதுக்கப்புறமா போக முடியாது. அதுதான் அதனுடைய ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஸ்ப்ரேக்கான அனுமதி உறுதி கேட்டு பாராளுமன்றத்தில் விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டது. அதுக்கான முடிவுகள் இதுவரை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக பாதுகாப்பு தரப்பிடம் இந்த விண்ணப்ப படிவம் அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சடைஞ்சு கொண்டு போகின்ற ஒரு விஷயமும் வந்து இன்று ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால அவருடைய வலையொலியில வந்து சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து காணக்கூடிய இருக்கிறது. ஆக மொத்தத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இந்த பாதுகாப்பு ஏதாவது ஒரு திட்டமோ அல்லது பாதுகாப்பு பொருள் கருவிகள் வழங்கப்படுவதில் வந்து அரசாங்கம் இழுபறி நிலையில இருக்கிறது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதில் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ச்சுனா சொல்லி இருந்தார். உண்மையில அந்த விஷயம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது எதிர்த்தரப்பு கட்சிகளில் இருப்பவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு போலீஸ் பாதுகாப்போ அல்லது பாதுகாப்பு கருவிகள் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் பொதுமக்களை போய் அளவுக்கு அதிகமாக சென்று சந்திக்கின்ற பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவான பிரச்சனைகளையும் கொண்டு வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக முன்வைப்பார்கள். அதனால இவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட விஷயங்கள் வெளியில வரும். இதே ஆளும் தரப்பு ஆளும் தரப்பு கட்சிகளில் இருக்கின்ற அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ பொதுமக்களிடம் செல்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளில் அவர்களுக்கு சார்பானவர்கள் அல்லது இவர்களுடைய போலீசார் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாதுகாப்பு கடமைகள்ல இருப்பார்கள். அதன் அடிப்படையில் வந்து அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இடம்பெற மாட்டாது. பிரச்சனை இடம்பெற மாட்டாது மட்டுமல்லாமல் அங்கே அவர்கள் போகின்ற பொழுது மக்களை ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற தமிழர்கள் உணர்வார்கள். அதனால் தங்களுக்கான ஆதரவு இன்னும் கூடும் அப்படின்றதும் ஒரு நோக்கமாக இருக்கும். இதனால தான் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக போலீசாரோ அல்லது வந்து பாதுகாப்பு துப்பாக்கியோ அல்லது இதர பாதுகாப்பு உபகரணங்களோ தரவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சுட்டி காட்டினார். உண்மையில இந்த விஷயம் வந்து இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அண்மையில எங்கேயோ ஒரு இடத்துல அவருடைய வலையொலியில சொல்ற விஷயம் தான், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பாதுகாப்புக்காக தான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றம் வந்து செல்கின்ற பொழுது வாகனத்துல வந்து தற்பாதுகாப்புக்காக சின்ன கத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இங்கே வெளிநாடுகளில் நீங்க தனிநபர் கூட யாராவது வேணும்னா தற்பாதுகாப்புக்காக நீங்க சின்ன கத்தி வைத்திருக்கலாம் அப்படின்ற வகையில தான் பேசப்படுறது. ஆனால் இது சம்பந்த போலீசார் உங்களை பரிசோதனைகளை உட்படுத்துகின்ற பொழுது அது வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படும், எதுக்காக நீங்கள் இந்த கத்தி பாவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சொல்லப்படுறது நீங்கள் சின்ன கத்தி, அதாவது வந்து உங்களுடைய பாதுகாப்புக்கு அளவான கத்தியாக வச்சிருக்கலாம். ஒருவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வருகின்ற அளவில் வந்து நீங்கள் அந்த கத்தியை பயன்படுத்த முடியாது. ஆனால் இரத்த காயங்கள் வருகின்ற மாதிரியாக ஏற்பாடுகள் செய்யக்கூடிய மாதிரியான கத்திகள் புலம்பெயர் தேசத்தில் வச்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த விஷயம் இருக்கின்ற பொழுது தற்பாதுகாப்புக்காக தான் வந்து சின்ன கத்தியோடு தான் திரிகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில பகிர்ந்தார். இலங்கையிலிருந்து வெளியாகின்ற பெரிய ஒரு ஊடகமாக இருக்கின்ற ஊடகம் ஒன்று வந்து அந்த செய்தியை வந்து பெரிதாக சொல்லியிருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தற்பாதுகாப்புக்காக வாளுடனும் கத்திகளுடனும் தன்னுடைய மகிழுந்தில் பயணம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு அதை அசிங்கப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருக்கிறார்களா அல்லது வந்து அவரை கேவலப்படுத்துகிற மாதிரி, அதுக்கான அர்த்தம் விளங்கல. ஆனால் அந்த போட்டிருக்கின்ற தலையங்கத்தை பார்த்தீங்கன்னா அப்படித்தான் போட்டிருக்கிறார்கள். நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ இப்படியான இருக்கின்ற பட்சத்தில் நாளை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இலங்கையில் எங்கேயாவது பயணிக்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய வாகனங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும். இங்கே கத்தி இருக்கிறது, என்ன மாதிரி இருக்கிறது, இது கூட நாளைக்கு ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இப்படித்தான் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு போகிற இடமெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை புதிது புதிதாக வருகிற மாதிரியான நடவடிக்கைகளை வந்து இப்போ இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏன்னு சொன்னால், அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சி பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. புலம்பெயர் தேசங்களை நிற்கிறாரு, புலம்பெயர் என்ன செய்கிறான்னு சொல்லி ஆதரவாளர்களுக்கும் தெரியவில்லை, மக்களுக்கும் தெரியவில்லை, அரசாங்கத்துக்கும் தெரியவில்லை. இது எங்கே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இவர் ஏன் வெளிநாடுகளில் இவ்வளவு நாளாக நிற்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த வகையில் இப்படியான பிரச்சனைகள் புதிது புதிதாக வருகின்ற பொழுது பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் என்னென்ன புது பிரச்சனைகள் வரப்போதோ தெரியவில்லை. ஆனால் இப்போ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில் இந்த செய்தியும் வந்து ஒரு பெரிய ஒரு ஊடகம் ஒன்றில் வெளியாகி இருக்கிறதை வந்து காணக்கூடியதாக இருக்குது. இனி வருகின்ற காலங்களில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான இந்த பாதுகாப்பு போலீசாரோ பாதுகாப்பு துப்பாக்கியோ அல்ல இதர விஷயங்களோ கொடுக்கப்படுமா அப்படின்றது வந்து இனி வருகின்ற காலங்களில் இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படும். பாப்போம், பொறுத்திருந்து அவர் விண்ணப்ப படிவத்தை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி.